கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை பிலிப்பியர் நாலு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவன்கிட்ட சொல்லணும், ஆண்டவர்கிட்ட, அதாவது உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் கர்த்தர்கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்றார். ஏன்னா எதை குறித்தும் கலங்காதீங்க. முதல் வரியை தான் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, எதை குறித்தும் கலங்காதிருங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏன்னா எப்போதும் சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்றார். ஆனால் நீங்கள் எதை குறித்தும் நீங்கள் அழ வேண்டாம், கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஏனென்றால் நீங்கள் விண்ணப்பத்தை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தணும். அதாவது ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் விண்ணப்பங்கள் என்ன வேணுமோ அதை எழுதி வச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். ஆண்டவரே என்னுடைய தேவைகளை சந்திங்கப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இன்றைய தினம் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கும். நீங்கள் கவலைப்படாமல் ஆண்டவர்கிட்ட உங்களை விண்ணப்பம் ஜெபத்தோடு கூட தெரியப்படுத்துங்க. இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.